நம்ம முன்னாடி போகணுமா?
இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்னு டைட்டில் தாங்க கொடுக்கணும். ஆமாம், ஏன்னா இது புது பைக் ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் ரீபான். ரீபான்னா என்ன? மறுபிறவி, தெரியும்ல. பழைய ராயல் என்ஃபீல்டு பைக்கில் வைப்ரேஷன் இருக்கும், ஒரு மாதிரி நாய்ஸ் இருக்கும், அது ஒரு கம்ஃபர்ட்டாகவே இருக்காதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இது ரீபான், அதுக்காக தான் அந்த பேரே வச்சுருக்காங்க. கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் டாப் மாடல் இது. ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் தாங்க. இந்த பைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வாகமன் கேரளா ட்ரிப்பு போயிட்டு வரும்போது இதை ட்ரைவ் பண்ணணும். ஆமாம், நிறைய விஷயங்கள் என்னை இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அது என்ன ஏதுன்றதை ஒரு ரிவ்யூ மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆரம்பிக்கலாமா?
ஓகே, இங்கேருந்து நம்ம நண்பர் எஸ்பி அவர் பிக்கப் பண்ணுறாரு.
ஐயோ,
ஓகே ப்ரோ, பத்திரமா போங்க. ஊருக்கு போயிட்டு மெசேஜ் போடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா விரைவில் சந்திப்போம்.
சரிங்களா? அதை சொல்லிட்டு
விரைவில் சந்திப்போம் நெக்ஸ்ட் ட்ரிப்ல.
ஆப்பா
பாய். ஆமா,
ஃபோன் பண்ணுங்க, கான்டாக்ட்ல இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா?
ஆமா,
ஓகே
ஓகே, சரி, பாய் பாய் பாய்.
ஓகே, பாய்.
பாய்.
ஆ, கண்டிப்பா. ஃபோட்டோ கண்டிப்பா, ஃபோட்டோ கண்டிப்பா. ஆ, ஃபோன் பண்ணுறேன், கான்டாக்ட்ல இருக்கு. ஆ
நீங்க கிளம்புங்க ப்ரோ.
ப்ரோ, எங்கேருந்து எப்படி இருந்து ரைட் போகணுமா? இந்த இந்த ரோடா?
இதுலையும் போகலாம்.
ஆ,
அது எங்க போனாலுமே தேனிக்குள்ள தான் போவோம்.
அந்த இது கார் வருதா? அந்த போகிறவா?
ஆ, அதுலேயும் போங்க. எல்லாமே ஒரே இதுக்குள்ள தான் ப்ரோ போவோம்.
சரி, ஓகே, ஒரே மேப்பை நான் பார்க்குறேன்.
ஆமாம், மேப்பே பார்க்க வேண்டியதில்லை நீங்கள்.
ம்,
இதுவும் அதுவும் பேரலல் ரூட்டு.
சரி, ஓகே, அதான்.
இப்போ நம்ம அந்த போயிட்டு இருக்கோம்ல, இதுவும் அந்த ரூட்டு பேரலல் ரூட்டு தான்.
ஆ, போயிடலாம்.
இதுல இருந்து நீங்கள் எங்கே போனாலும் அதில் தான் ஜாயின் ஆகும்.
நான் அந்த மெயின் ரோடு வழியா போயிடலாம்.
ஆ, அது அது அந்த பஸ் வருதுல்ல, அதில் ரைட்டு கட் பண்ணி
ஆ ஆ,
போங்க.
நம்ம கிளம்பலாம். இந்த Royal Enfield Classic three fifty Reborn இந்த மாடலை ஓட்டினதுக்கு பிறகு அந்த ராயல் என்ஃபீல்டு மேலே இருந்த ஒரு நெகட்டிவிட்டி எல்லாமே போயிருச்சு. அப்படி தாங்க சொல்லணும், உண்மை அதுதான். ஏன்னா பேசிக்காகவே ராயல் என்ஃபீல்டு பைக் அப்படின்னா எல்லோரும் சொல்கிற அதே ரீசன் நானும் தான். வைப்ரேஷன் நிறையா இருக்கும், இன்ஜின் நாய்ஸ் இருக்கும், ஹீட்டிங்லாம் ஒரு மாதிரி கண்ணாபின்னான்னு இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் பெருசாக இருக்காது, சஸ்பென்ஷன் சரி இருக்காது. இந்த மாதிரி நிறையா நெகட்டிவிட்டி தான் நிறையா பேருக்கு இருக்கும். ஆமாம், ஏன்னா ராயல் என்ஃபீல்டை எவ்வளோ பேருக்கு பிடிக்குமோ அதே போல் ஹேட்டர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்குமே அப்படி உண்டுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிள் ஐஃபோன் பிடிச்சவங்களும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்காங்க, பிடிக்காதவங்களும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்காங்க. அதுக்காக சொன்னேன். இப்போ நாம் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கிற பைக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி மாடல். அதில் ரீபான். ரீபான்னா என்ன, பைக்கோட டோட்டல் அசம்பிளியே மாற்றிட்டாங்க. வீல் பேஸ் அதிகம், அதே போல் இன்ஜின் புது இன்ஜினு, சுத்தமாக வைப்ரேஷன் கிடையாது, நல்லா ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. ராயல் என்ஃபீல்டு ஓட்டுற மாதிரியே தெரியல. சவுண்டும் ஃபுல்லாக குறைச்சிட்டாங்க. ஏன்னா அது பிஎஸ் சிக்ஸு, வைப்ரேஷன் இல்லை, இன்ஜின் நாய்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா சவுண்டெல்லாம் எதுவுமே இல்லை, க்ளீனாக இருந்துச்சு. ஆமாம், இதுதான் என்னோடய ரிவ்யூ ஷார்ட்டாக. அதுவும் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்க பைக் வந்து ரொம்ப ரொம்ப மினிமலாக கிலோமீட்டர் ஓடின பைக். ஏன்னா அது புது பைக்கு. ஆமாம், இதில் நிறைய விஷயங்கள் என்னை இம்ப்ரெஸ் பண்ணதே அதுதான். என்ன அந்த பர்ஃபார்மன்ஸ் மட்டும், ஏன்னா நம்ம பிஎம்டபிள்யூ ஜிஎஸ் ஓட்டுறோம், நம்ம அந்த பவர் மட்டும் குறைவான ஃபீல் பண்ணினேன். மற்றபடி
அது ராயல் என்ஃபீல்டு அதுக்கேற்ற மாதிரி ஏதோ அப்படி ஒரு மீடியமாக கொடுத்துருக்கானுங்களா?
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
ஆ ஆ வைப்ரேஷன் கிடையாது.
எனக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். இப்போ ஓட்டணும்னா அதில் பாதி குறைஞ்சிருக்கு.
ஒரு எயிட்டி நைன்ட்டியில் ஓட்டுறவங்களுக்கு ஓகே சார். அது நிறைய ஸ்பீடு ஓட்டுறோன்னும் போது ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு எயிட்டி நைன்ட்டியில் தான் நான் அதுக்கு மேலே ஓட்ட போகிறது அப்படின்னா அனுபவிக்கிறது.
இது எப்படி இருக்கு?
இது நான் ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் தான் ஓட்டினேன். பட் எனக்கு அந்த நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் ஓட்டும் போது அதில் என்ன நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ்ல ஓரளவுக்கு ஃபீல் வருது, அதில் ஒரு நைன்ட்டி பர்சன்டே வருது. இன்னும் கொஞ்சம் ஒரு வேளை இந்த சிங்கிள் ரோடுன்றதுனால அப்படி இருக்கும் இல்லைங்களா? ஹைவேல நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை விட இது ஒரு இன்னும் டுவெண்ட்டி தேர்ட்டி எக்ஸ்ட்ரா க்ரூஸ் பண்ணலாம் இல்லைங்களா சார்?
ஆ, இது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்.
வீடியோ எடிட் பண்ணி
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. அதான்
சேல் பாக்கி வச்சுட்டு
ஆ, இரும்பு நெச்சு.
அதுலேயும் ஓரளவு சஸ்பென்ஷன் நல்லா கொடுத்துருக்காங்க இல்லைங்களா இப்போ?
மீடியம்
ஆ
புரியல, அவங்க போயிட்டாங்க.
யார் அவர் போயிட்டார் முன்னாடி.
முன்னாடி போயிட்டாரா?
என்னால் அதை வச்சுக்கிட்டு பிடிக்க முடியல. ஓகே ப்ரோ, கிளம்பலாமா?
Okay sir,
வாங்க.
thank you sir.
Okay, thank you. முன்னாடியை விட இப்போ எவ்வளோதோ பரவாயில்ல தான்.
ஆமாம்
முன்னாடியை விட இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க ராயல் என்ஃபீல்டு. நான் எதிர்பார்த்ததை விட ஓகே தான், நல்லா தான் இருக்குது. இதை தாங்க இப்போ ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட்டணும். எத்தனை கிலோமீட்டர் ஓடின வண்டி? பத்தாயிரம் ஓடின வண்டி. நல்லா தான் இருக்குது. கிளம்பலாம்.
கால் பண்ணுறேன்
மறக்க முடியுமா?
சார். எங்கே கேட்குறேன்?
அடுத்து சொல்லிட்டு
இல்லை இவர் ಬರ್ತಾರಲ್ಲ ಬರಲ್ಲ ಇವರು
எங்க
இல்லை ஏதோ ஏதோ மலை ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. என்ன என்ன மலை
நெக்ஸ்ட் இது கொல்லி.
கொல்லி
பிளான் பண்ணியிருக்கீங்களா சார்?
அது மட்டும் காதுலயே விழுக மாட்டேங்குது.
ஒரு ஒரு ஆறு மாதம்
காதுல
பிளான் பண்ணியிருக்கீங்களா சார் அது?
ஒரு ஆறு மாதம் ஆறு மாதமாக இருப்பேன்.
சார் ரொம்ப நன்றி சார். ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நீங்கள் வந்தீங்க பாருங்க, அதுதான் பெரிய சமாச்சாரம்.
ஏன் சார்
எங்களோட வரணுங்கிறதுக்காக.
வண்டி நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு. மீட் பண்ணலாம்.
சிக்கல் பண்ண வச்சு.
அந்த ஃபைவ் ஃபிஃப்டி அடிக்கணும்னு ஆசை நிப்பாடி.
பேசிட்டு இருக்கீங்களா? ஜூஸ் சாப்பிட்றீங்க?
ரிவ்யூ கொஞ்சம்
இல்லை, ஜூஸ் சாப்பிடணும்னா வாங்க போகலாம்.
தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிச்சு கிளம்பு.
நீங்க சரி, அவரு பெனல்லி எடுக்கட்டும். ஏன்னா பெனல்லி நம்ம டீம்ல இல்ல.
நான் இப்போ அது பேசலை, ஜூஸ் குடிக்கிறத பற்றி பேசிட்டு இருக்கிறேன். ஆமாம், இருக்கு.
நீங்க சாப்பிடுறது சரி, நம்ம டீம்ல ஒருத்தர் பெனல்லி எடுக்கட்டுமே. எல்லா வண்டியும் ஓட்டி பாருங்க, முடிவை நீங்க எடுத்துக்கோங்க.
இல்லை, அது இன்னும் நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு வரல. அது ஃபைவ் ஃபைவ் வரல.
மேக்ஸிமம் அது இங்கே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
சார், எங்கள் வண்டி நூறு நூற்றி பதினஞ்சு ஏறுது.
எடுத்த எல்லா வீடியோவுமே தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்.
என் விலாகில் எல்லா ஷார்ட்ஸும் உட்காந்து பார்த்துருந்தேன்.
உங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதெல்லாம் அப்பப்போ மெமரி. அப்படியே வாகமன் ட்ரிப்பு தான். ஒரு பதினஞ்சு நாளைக்கு வாகமன் வீடியோஸ் தான் வந்துட்டு இருக்கும். விஷயம் விஷயமா வரும். மறுபடியும் அடுத்த ட்ரிப் போகிற வரைக்கும் இதை கரெக்டாக போட்டு முடிச்சிடுவோம். மறுபடியும் அடுத்தது போகும்போது அடுத்தது ஸ்டார்ட் அப்படி அப்படியே போயிட்டு இருக்கோம். ஓகே ப்ரோ, மறுபடியும் ஒரு நன்றி.
நாங்கள் தான்
நல்லா இருந்துச்சுல்ல ப்ரோ? உங்களுக்கும்
Thank you.
மெயினான பீஸ் மறந்துட்டேன்.
நீங்களும் வாங்க, அப்படியே வாங்க.
இவர் தான் எவ்வளோ நேரம் வீடியோ தந்தவர்.
வீடியோ மேன் நவீன்.
அப்போ நெக்ஸ்ட்டு கேமரா சொல்லுங்க, கேமரா பிளான் ஒரு டூ போட்டிங்கன்னா அடுத்தடுத்து ரெடி ஆயிடுவோம்.
மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு உண்டு ப்ரோ. உங்களோட டைமிங்கை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மேனேஜ் பண்ணிக்கோங்க.
லீவ் அந்த லீவ் டைம் அப்போ வச்சா எக்ஸ்ட்ரா ஒரு நாள் லீவ் போடலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அப்படிதான் வரும், அப்படிதான்.
அப்படி வந்தால் ஓகே.
சனி ஞாயிறு திங்கள் இல்லைன்னா வெள்ளி சனி ஞாயிறு.
லீவ் சனி ஞாயிறு தான் நாங்கள் கன்ஃபார்ம். ஏன்னா திங்கள்.
இன்னமுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. நம்ம வீடியோ போட்ட உடனே நீங்கள் பார்க்கலாம். அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.